நான் என்ன பண்றேன், நீ என்ன பண்ற?
நீ மாவாட்டுற, நான் தள்ளி விடுறேன்.
தள்ளி விடுறதுக்கு எதுக்கு அவர் டவுசர் கழட்டி விட்ட?
மாவு ரொம்ப வெளியே தள்ளி விடுறேன். குழவி செவனேன்னு அது வாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்கு, உரல் அது வாட்டுக்கு கிடக்கட்டும். நான் வெளியே மாவு
அதனால ராணி கதையை விரும்பக்கூடிய பகுதி. அதனால
ஒரு வட்டம் கூட நான் கட்டி பிடிக்கலடா, ஒரு வட்டம் கூட நான் கட்டி பிடிக்கல.
அதான் கார்ல போகும்போது கருப்பியா இருப்பேன், அவனை கட்டி பிடிச்சு போயிரு.
பாவமா இருக்கு.
என்ன அவன் கப்பலி இங்க அப்படியா?
வா வா வா.
என்னடா பஸ் ஸ்டாண்ட்ல பலாச்சோள வைப்பாங்க வர, அண்ணா அண்ணா ஒரு வாயிட்டு வாங்கினேன், அண்ணா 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 ஒரு வாயிட்டு வாங்கினேன்.
மாப்பிள்ளையோட தங்கச்சி தான். மச்சான் மச்சான்.
டேய் அண்ணா ஆல்ரவுண்டுக்காரன் எல்லாரும் பாருங்களேன். அண்ணா என்னண்டு எதுக்கு ஏன் மடுவை பிடிச்சது பண்ற?
பிடிக்கிற
ஆனா இந்த மேடையில தான் ஆல்ரவுண்டுக்காரன் நானு. பவர் டில்லர் ஓட்டு வாங்கி ஒரு விவசாயத்துல பவர் டில்லர் மாதிரியே உட்காந்துருக்கடா. I love you Rani.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த ராணியம்மா.
காசு எனக்கு பேசுற
அம்மன் பாய்ஸ் கபாடி குழுவினர் கேப்டன் என்ன பாட்டிருக்க? வருங்கால மாப்பிள்ளை ஆதி சரத். நான் தூங்கவே மாட்டேன். இந்த பிள்ளைய பார்த்தவொடனே அவனுக்கு நீர் கசிவு வந்திருக்குமே. நேரம் மண்ணை கிளப்பி நேரம் ஆனா இக்கு வரைக்கும் போயிருப்பேன். நன்றி. புது மாப்பிள்ளை, வருங்கால மாப்பிள்ளை ஆதி சரத். Hi bro. கண்ணுல பாழ ஊத்த வந்த ராணியம்மா, ஏ ராணியம்மா, ஏ நெஞ்சில பாழ வார்த்ததன்ன ராணியம்மா, மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார போட்டு வந்து தேனே தேனே, அடி ரஞ்சிதமே, நீ ரஞ்சிதமே, நீ ரஞ்சிதமே, கண்ணுல பாழ, ஏ கண்ணுல பாழ
கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால ஊத்த வந்த பொன்னம்மா.
முத்து கூடி முத்தெடுத்து போட்டு வச்சி பல்வரசு பார்த்தா சுதி அடி ஆத்தா சுகம் பாடு.
கண்ணம்மா,
அப்ப இருந்து ஏன் மூஞ்ச நக்கிக்கிட்டே இருக்கீங்க? நக்குறாரு ப்ரோ, மூஞ்ச நக்குறாரு ப்ரோ.
கொஞ்சம் தேனை ஊத்திக்கங்க மேடம்.
எதுல? அவர் வாயிலையா?
நான் வேணா போயிட்டு வளகாப்பு வரவா?
புள்ள வந்தா உங்க பேரே வைக்கவா?
ஏன்டா முக்கிக்கிட்டு நானும் அந்த இசையமைப்பாளர் மணிகண்ட பிரபு மச்சானு இங்க பாடிக்கிட்டு இருக்க, நீங்க உல்லாசம் என்ன பண்றீங்க? தம்பி கழுத்திருப்பேன் கோலி, இங்க வா. கழுத்திருப்பேன் உண்மையிலேயே என்னைய கழுத்திருப்பாட்டா, இங்க வரா. நான் இங்க பாடிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன ப்ரோ பஸ் லைட்டு மிளகு தூர அளவுக்கு போயிட்டீங்களே.
உங்களுக்கு தான் உதவி பண்ணணும்னு வந்தேன்.
எனக்கு உதவி பண்ற மாதிரி கிடையாது, எல்லாத்தையும் ஒதுக்கி விடுற மாதிரியே தெரியுது. தம்பி என்னடா பண்ண மயிர் மனே?
நான் ஒண்ணும் பண்ணல.
1000 ரூபாய் பிடிக்கப்படும்.
பண்ணுவியாடா?
என்ன சோடா பாட்டில கவுத்த மாதிரி இப்படி கவுத்துட்டீங்க?
பண்ணுவியா?
பண்ண மாட்டேன்.
பண்ணுவியா?
இங்க பண்ணு கடை இல்ல. கடையில பண்ணு இருக்கா?
வா.
நான் எங்க போக?
ஏதாவது பண்ணுவியா?
இங்க ஏன் பிடிக்க வராரு? யோ யோ யோ, அந்த ஆளு இங்க பிடிக்க வராரு, எங்க பண்ணுவார் பண்ணுவாரு?
பண்ண மாட்டேன்னு சொல்லல, கீழே கொடுத்துடா. என்னது புடிக்க வேணாம். ஐயோ, இறங்குடா. மாப்பிள பிடிச்சு விடுறா.
ஓஹோ, மார்கழி மாசத்துல சேராளா?
ஏய் எடுத்து விடல. ஏய் மச்சான் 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 தள்ளிட்டு போறாங்க.
எதங்க?
அப்பாடா, அந்த நாய் வந்து எடுத்து விட்டுருச்சு. MKR அறக்கட்டளைக்காக புத்தம்பூர் தவக்குறிச்சியார் குடும்ப சார்பாக ரூபாய் 501. நன்றி, வணக்கம். உன் காதலை சொல்லு ராணி. ராணி காதலை சொல்லு.
அதி உதவி.